நாம் தமிழர் கட்சி சார்பா ஏதாவது ஒரு வீடியோ வந்துச்சு, நல்ல வீடியோ வந்துச்சுன்னா உன்னால எவ்வளவு ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளவு ஷேர் பண்ணணும். வெற்றி அடைஞ்சே தீரணுங்கிற உணர்வு உங்க எல்லாருக்குள்ளேயும் வந்தா நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும். மாற்றம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த மாற்றம்ங்கிறது நடக்கும். அப்படி இல்ல, நான் இந்த கட்சியில இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் உணர்வுபூர்வமா இருக்கிறேன், நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், அவன் தப்பா இருக்கான், அவன் அந்த கட்சியில போறான், இவன் இந்த கட்சியில போறான்னா அடுத்தவனை நாம குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம், அடுத்தவனை நம்ம தப்பு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நாம ஜெயிக்கிறதுங்கிறது நடக்காது. ஜெயிக்கணுங்கிற நேரத்துல, அந்த கடைசி நேரத்துல ஓட்ட பந்தயத்துல லாங் லாங் ரன் ஓடுறோம்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல ஃபாஸ்டா ஸ்டார்ட் பண்றான்ல, முக்கியமே கிடையாது, ஸ்லோவாவே ஸ்டார்ட் பண்ண, கடைசி நேரத்துல இழுக்கிறான் பாருங்க ஒரு இழுப்பு, அந்த இழுப்புல தான் அவன் ஜெயிப்பான். இப்ப நம்ம அந்த கடைசி கட்டத்துல இருக்கு, இந்த நேரத்துல நம்ம கொடுக்க போற பூஸ்ட் இருக்குல்ல, அந்த பூஸ்ட் நம்மள ஜெயிக்கிறோம். சும்மா போனோம், 4 பேர்ட்ட கொடியை கொடுத்தோம், நாங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்திருக்கோம், ஜெய், உனக்குள்ள முழங்கு சத்தம் கேட்கட்டும். உங்களோட 10 பேர் நின்னா 10 பேர் முழக்கம், மத்தவங்களை உன்னைய தேடி பார்க்க வைக்கணும், யாரா யாரா இவங்க. அதை விட நீ ஜெயிச்சே ஆகணுங்கிற அந்த இது இருக்கணும். யாருக்காகவும் நியாயத்துக்காக நாம் தமிழர் கட்சி நிக்கும்னு நீங்க இறங்கி நிக்கணும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் இந்த நேரத்துல நீங்க நிக்கணும்.